மதுபான கடையால் போக்குவரத்து பாதிப்பு. கும்பகோணம் புதிய பேருந்து நிலைய நுழைவு வாயிலில் ஜான் செல்வராஜ நகரில் அமைந்திருக்கும் மதுபான கடையால் மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகிறார்கள். இந்த சாலையில் பள்ளி மற்றும் இரண்டு கல்லூரி நிறுவனங்கள் இருக்கிறது. இந்த வழியே தான் மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள், பயணிகள் அதிகமாக வந்து செல்கிறார்கள். அருகிலேயே மருத்துவமனை மற்றும் ரயில் நிலையம், அரசு போக்குவரத்து பணிமனை ஆகியவை உள்ளது. மாலை நேரத்தில் மது பிரியர்களால் கடும் போக்குவரத்து நெரிசலும், ரயில் நிலையம் செல்லும் பயணிகள் குறிப்பிட்ட நேரத்திற்கு செல்ல முடியாமலும் தவிக்கிறார்கள். இச்சாலையில் மதுபான கடை இரண்டு செயல்படுகிறது. மதுபான கடை எண் குறிக்கப்படவில்லை. ஆகையால் சமூக ஆர்வலர்களும் ஆன்மீக பக்தர்களும் மிகுந்த வேதனையிலும் வருத்தத்திலும் இருக்கிறார்கள். சமூக ஆர்வலர்கள் அந்த பகுதி மக்கள் மதுபான கடை அகற்றுமாறு தமிழ்நாடு டுடே பத்திரிகை சார்பாக கோரிக்கை வைக்கிறோம். செய்தியாளர் கோ வளங்கோவன், கும்பகோணம், தமிழ்நாடு டுடே.
கன்னியாகுமரிக்கு வந்தீங்களா? எங்க போகணும்னு தெரியலையா? கவலை வேண்டாம், ஒரே ஒரு கால் போதும், உங்களை பாதுகாப்பாக சுற்றி காட்டும் எஸ்ஆர் கேப்ஸ் டூர் பேக்கேஜுகள் கிடைக்கும். பாதுகாப்பான பயணம், இருபத்தி நான்கு மணி நேர சேவை. இப்பவே புக் பண்ணுங்க எஸ்ஆர் கேப் கன்னியாகுமரி.